அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் எந்த வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், இன்றைக்கு சமூகங்களில் சில சமூகங்களுக்கு முஹம்மன் உண்டு சில விதமாக. உதாரணமாக வணக்கம், குட் ஈவினிங், குட் மார்னிங், நமஸ்தே போன்ற முகமன்கள் சில சமூகங்களுக்கு உண்டு. ஆனால் நம்முடைய இஸ்லாமிய சமூகங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்கின்ற முகமன் உண்டு. இதனை பற்றி அல்லாஹ் குர்ஆன் அழகாக சொல்லி காட்டுகின்றான். வ இதா ஹுய்யீதும் பி தஹிய்யதி ஃபஹய்யு பி அஹ்ஸன மின்ஹா அவ் ருத்தூஹா இன்னல்லாஹ கான அலா குல்லி ஷைஇன் ஹஸீபா என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இதனுடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தால், காணிக்கையின் மூலம் உங்களுக்கு காணிக்கை செலுத்தப்பட்டால் அதைவிட அழகாக நீங்கள் திரும்ப செலுத்துங்கள், அல்லது அதையே நீங்கள் திரும்ப செலுத்துங்கள். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்கள் மீதும் கணக்கெடுப்பவனாக இருக்கின்றான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இன்றைக்கு அந்த காணிக்கை என்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால் சலாம் கூறுதல் என்பதன அர்த்தம். உங்களுக்கு ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொன்னால் நீங்கள் அதை விட அதிகம் அழகாக சொல்லுங்கள். வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு என்பதாக அழகாக சொல்லுங்கள் என்பதாக இந்த ஆயத்தை நமக்கு உணர்த்துகிறது. ஒரு சலாமை பற்றி ஒரு வரலாற்று நிகழ்வை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதரே, அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமாக இருப்பவர்கள் யார் என்று கேட்ட பொழுதுல அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் யார் சலாமை சலாமில் முந்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக இனி வரும் காலங்களில் நம் சலாமை கொண்டு சுவனம் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.